கன்னி ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர்.
கன்னிராசிக்காரர்கள் வழங்க வேண்டிய சித்தர் குதம்பை சித்தர். சித்தர்கள் எந்த உருவை வேண்டுமானாலும் எடுக்கக்கூடியவர்கள். அதுல மிக மீறிய ஒரு சக்தி படைத்தவர் இந்த குதம்பை சித்தர். வாழ்க்கை வளம் பெற சிக்கனை பிடிச்சுக்கணும் அப்படின்னா குருநாதரிடம் முழுமையாக படிக்க வேண்டும். எதை படிக்க வேண்டும் என்ன, நான் என்னை ஒரு சித்தரோடு இணைத்துக் கொண்டால் என் வாழ்க்கை இன்னும் ரொம்ப வளமா மாறிடும், அவ்வளவுதான். சித்தர்களுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. ஏன்னா அவர்கள் சிவனுடைய அம்சம். நீங்க மருத்துவரால் கைவிடப்பட்டீங்களா, உங்க உறவுகளால கைவிடப்பட்டீங்களா, என்னன்னே தெரியல. எனக்கு வந்து நானும் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
கன்னி ராசிக்காரவங்க வழிபட வேண்டிய சித்தர்.
சித்தர்கள் நம் மூலியமாக இந்த உலகத்திற்கு ஏதோ ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் போட்ட வீடியோவும் சரி, இதுக்கு அப்புறமேல் போடுற வீடியோவும் சரி, அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் பேசிக்கொள்ளட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த உங்க முன்னாடி உட்கார்றேன். சித்தர்கள் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். என்னுடைய தாத்தாவுடைய தாத்தாவையும் பார்த்திருக்காங்க, என் தாத்தாவையும் பார்த்திருக்காங்க, எங்க அப்பாவையும் பார்த்திருக்காங்க, என்னையும் பார்த்திருக்காங்க, என் மகனையும் பார்க்கிறாங்க, என் பேரனையும் பார்ப்பாங்க, இனி வரக்கூடிய அத்தனை தலைமுறையும் பார்ப்பார்கள். இந்த மானிட பதர்களாகிய நாம் தான் நாம் வாழ்க்கையில் ஓடி ஓடி இந்த உட்கலந்த ஜோதியை அறிந்து கொள்ளாமலேயே நம் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சாமி, கன்னிராசிக்காரர்கள் வழங்க வேண்டிய சித்தர் குதம்பை சித்தர். பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு அருமையான சித்தர். எல்லோருமே பல சித்த வேலைகளை செய்திருக்கிறார்கள். சித்தர்கள்னா மேஜிக் பண்றவங்க சித்தர்கள் கிடையாது. அவங்க வந்து மேஜிக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. தனக்கு தேவைப்பட்டால் அவர்கள் எந்த உருவிலும் மாறுவார்கள். நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், நம்ம பின்னாடி ஒரு சித்தர் நிக்கலாம், நமக்கு முன்னாடி அவங்க போய் முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், அங்கே ஒரு பைரவராக வரலாம், அங்கே ஒரு பூனையாக வரலாம், அங்கே ஒரு கிளியாக வரலாம், அங்கே ஒரு குயிலாக வரலாம், மயிலாக வரலாம், அங்க வந்து ஒரு பாம்பாக வரலாம், ஒரு பல்லியாக வரலாம். சித்தர்கள் எந்த உருவை வேண்டுமானாலும் எடுக்கக்கூடியவர்கள். அதுல மிக மீறிய ஒரு சக்தி படைத்தவர் இந்த குதம்பை சித்தர். கன்னிராசிக்காரர்கள் தன் வாழ்நாள்ல அப்படியே வாழ்க்கை வளம் பெற சிக்கனை பிடிச்சுக்கணும் அப்படின்னா குதம்பை சித்தரை தான் பிடிக்க வேண்டும். குதம்பை அப்படின்னா அந்த காதுல போடுற குண்டலம் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தோடு வந்து பெருசா இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து குதம்பை அப்படின்னு பேர். பெண்கள் அணியக்கூடிய ரொம்ப பெருசா இருக்கு, அது முதல்ல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம ஸ்டைலுங்கிற பேர்ல எல்லாம் வந்துட்டோம் நம்ம. அதனால அதுக்கு வந்து குதம்பை அப்படின்னு பேரு. அதை அணிந்து கொண்டிருப்பதால் குதம்பை சித்தர். இவங்க எல்லாருக்குமே ஒரு இயற்பெயர் இருந்திருக்கும் சாமி. ஆனா அது காலப்போக்குல அவங்க வேற ஒரு அடையாளத்தால் நமக்கு அப்படியே காட்டப்பட்டு விட்டார்கள். அவருடைய இயற்பெயர்கள் எல்லாம் மறைந்து விடுகிறது. இந்த குதம்பை சித்தர் வந்து ஆஹ் மூணு மாசம் ஆணாக இருந்தால் மூணு மாசம் பெண்ணா மாறிடுவாராம். இதை வந்து போகர் ஏழாயிரம் நூல்ல இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இவர் வந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆணாக இருந்தால் ஒரு ஆறு மாதம் பெண்ணாக மாறக்கூடிய தன்மை பெற்றவர். எந்த உருவமாக நினைத்தாலும் அந்த உருவமாக நொடி பொழுதில் மாறிவரக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர். இன்றைக்கும் அவர் வந்து பல உருவங்களில் நீங்க வந்து அவர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி போகரே ஒரு இடத்துல பேசுறார். சித்தர்கள்ல ரொம்ப உருமாறுவதில் அருமையான ஒரு வேலையை செய்யக்கூடியவர்கள் இந்த குதம்பை சித்தர் அப்படிங்கிறத தன்னுடைய பாடல் வழியில சொல்றார். இதை பற்றி நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இவருடைய உருவமே சில இடங்களில் பார்த்தால் ஆண் மாதிரியும், சில இடங்களில் பார்த்தால் பெண் மாதிரியும். ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அபயங்கள் தான் ஒன்று சொன்னானவன். அந்த மாதிரி கண்ணதாசன் சொன்ன மாதிரி எல்லாமே அவன் தானே, சிவபெருமான் தானே. ஆணாக இருப்பதும் அவனே, பெண்ணாக இருப்பதும் அவனே, ஆண் பாதி பெண் பாதி என நிற்பதும் அவனே. அவனுடைய இறை தூதர் தானே இவரு, அடியார் அடியார் தானே இவரு. இறைவனால் இந்த பூமிக்கு நேரடியாக அனுப்பப்பட்டவர் குதம்பை சித்தர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுல பெண் குழந்தை இல்லைங்கிறதுக்காக சின்ன வயசுல அவங்க அம்மா வந்து இவருக்கு வந்து பெண் வேடமிட்டு, நம்ம வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி செய்வோம் இல்லையா, ஆண் குழந்தைகள் இருந்தா அதுக்கு பெண் வேடமிட்டு சின்ன வயசுல போட்டோ எடுத்து வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் வைக்கிறது. அந்த காலத்துல அவங்க அம்மா வந்து நிறைய மேக்கப் எல்லாம் போட்டு பெண் குழந்தை மாதிரி இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு உடைகள்லாம் போட்டு ரொம்ப அழகு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. தாய்ப்பாசம் மிகுதியால தன் தாயாருக்கு தன்னை ஒரு பெண்ணாக மாற்றி காட்டணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. இப்ப எப்பேற்பட்ட தாய்ப்பாசம் பாருங்க. அதை தேடி படிக்க ஓடி இருக்கார். தன்னுடைய தாய் மீது இருந்த அன்பை வெளிப்படுத்துவதற்காக நான் வந்து ஒரு பெண்ணாக மாற வேண்டும், அது வேஷம் போடணுங்கிறதெல்லாம் தாண்டி நான் ஒரு பெண்ணாகவே மாறி காட்டணும் அப்படின்னு. இன்னைக்கு வந்து எத்தனையோ ஆபரேஷன் எல்லாம் சொல்றாங்க, எவ்வளவோ டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஆனா சித்தர்கள் பாருங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஆணாக இருந்து பெண்ணாகவே மாறி இருக்கிறார்கள், மீண்டும் ஆணாகவே மாறி இருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு மருத்துவம் என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா, ஆணிலிருந்து பெண்ணா மாறலாம், இல்ல பெண்ணிலிருந்து ஒரு முறை ஆணாக மாறிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. ஆனா எந்த உருவமாக வேண்டுமானாலும் மாறலாம்னு கண்டுபிடிச்சிருக்காங்களே, அவங்கதான் சாமி சித்தர்கள். நிமிடத்தில் கூடு விட்டு கூடு பாய்வது. போய் தன்னுடைய குருநாதரை தேர்ந்தெடுக்கிறார். குருநாதரிடம் போய் முழுமையாக படிக்கிறார். குரு குருநாதரிடம் முழுமையாக படிக்க வேண்டும். எதை படிக்க வேண்டும் என்ன, எனக்கு என்ன தேவைப்படுதோ அதான் படிக்கணும். எனக்கு என்ன வேண்டும் அதுதான் விஷயம். அவர்கிட்ட இருந்து எனக்கு என்ன வேணும் அவ்வளவுதான். எங்கிட்ட வர்ற பல பேர்த்துக்கு நான் சொல்லுவேன், சாமி உங்களுக்கு என்ன வேணும், உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை தீரணுமா, அதுக்கு முன்னால கோயில் தர்றேன் அவ்வளவுதான். அதுக்குள்ள வந்து என்னை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க வந்து சாமி அங்க போறாரா இங்க வராரா, நம்ம அங்க போறோமா இதை பண்ணணுமா, அந்த மாதிரிலாம் வேண்டாம். எந்த குருநாதரிடம் போய் நீங்கள் வழிபட்டாலும் உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக கேளுங்கள். அதான் விஷயமே. இப்ப குருநாதர்கிட்ட போய் நல்ல சீடனாக மாறுறார். அங்க அவருடைய குருநாதர் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு. கூடு விட்டு கூடு பாயும் வித்தையை சொல்லிக் கொடுங்கள்.
அப்படிங்கிறது. எதற்காக இது அப்படின்னு கேட்கும்போது, எங்க அம்மா வந்து பெண் குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டு எனக்கு ரொம்ப வருடமா என்னை ஒரு பெண் போலவே பாவிக்கிறாங்க, ஆனால் நான் வந்து ஒரு கூடு விட்டு கூடு பாய்ந்து ஒரு பெண்ணாக என் தாயார் முன்னாடி போய் நிக்கணும் அப்படின்னு. அப்போ ஒரு குருநாதர் சொல்றார், இருக்கும் உருவத்திலேயே உன்னை பெண்ணாக மாற்றுவதற்கு நாம் வழி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு உரு மாறுறதுக்கு வழி சொல்றார். கன்னிராசி மண்டலத்துக்கு பாருங்க, அழகிய கன்னியை உருவமாக வைத்திருப்பார்கள். நீங்க பாருங்க, கன்னிராசிக்கு அவர் தான் சித்தராக வருகிறார். தன்னுடைய உருவத்தை அழகிய கன்னியாக மாற்றுகிறார். போய் தன் தாயார் முன்னாடி நிற்கிறார். தாயாருக்கு ஒரே ஆச்சரியம். காலையில போன பையன் சாயந்தரம் இந்த பொண்ணா வந்திருக்கான், வந்து அம்மா நான் தாம்மா உன் பையன் அப்படின்னு சொன்னா, இப்பயா இருந்தா யாரோ பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சுக்குவோம். யாரோ பிராங்க் சேனல்காரங்க வந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நான் தான் உன் பையன்னு பிராங்க் பண்றாங்கன்னு நினைச்சுக்குவோம். அன்னைக்கு அந்த அம்மா வந்து அவ்வளவு பெரிய அறிவாளியை பெற்றெடுத்தவங்க, அவங்களும் புத்திசாலியா இருந்திருப்பாங்கல்ல, மகனே எப்படி இது நடந்தது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி நான் ஒரு குருநாதரை தேடினேன், அவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். இந்த விஷயமெல்லாம் சொல்லும் பொழுது அவங்க அம்மா சொல்றாங்க, இல்ல நான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருந்தேன், சோ இனிமேல் வந்து உனக்கு அது வேண்டாம், நீ போய் இந்த உலகத்துக்கு போய் சேவை பண்ணு. ஏன்னா ஆணிலிருந்து பெண்ணாக மாற முடியும் அப்படின்னா உன்னால் இந்த உலகத்தில் எந்த உருவமாக வேண்டுமானாலும் மாற முடியும். ஆனால் யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அந்த உருவமாக மாறி போய் நீ அவர்களுக்கு உதவி செய். இனிமேல் இந்த உலகத்துக்கானவன் எனக்கானவன் அல்ல அப்படின்னு சொல்லி ஒரு தாயார் செய்த தியாகம் தான் இந்த குதம்பை சித்தர். எல்லா தாயார் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, தான் மருமகளுக்கே தான் மகனை விட்டு கொடுக்காம இழுத்து பிடிக்கிறாங்க. புதுசா ஒரு மருமகன் வந்துட்டா அவன் வந்து இட்லி சுட்டா நம்ம பையன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான். அது கல்லு மாதிரி இருந்தாலும் வேற வழி இல்ல, அவன் சொல்லித்தான் தீர்வான். ஆனா ஏன்டா இத்தனை நாள் இட்லி சுட்டு போட்டா நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு அங்கதான் பையன் கிட்ட சண்டைக்கு போறோம். தன் மகனை தன் மருமகளுக்கே கொடுக்காம தான் இன்னும் அவன் இன்னும் குழந்தை நினைச்சுக்கிட்டே பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் பல குடும்பத்தில் பிரச்சனை வருகிறது. ஆனால் குதம்பை சித்தருடைய தாயார் அவரை இந்த உலகத்துக்கு அர்ப்பணிக்கிறார்கள். அவர் இன்றும் உருமாறிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு உருவில் வந்து இங்க யாருக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுத்து கொண்டிருக்கிறார், காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நமக்கு தான் தெரியல, யாரோ ஒருத்தர் வந்தாரியா கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தினாயா அப்படின்னு சொல்றோம்ல. கடவுள் நேரடியாக வரமாட்டார். கடவுள் பகவத்கீதையில சொல்லியிருக்கு, கடவுள் மனித ரூபத்தில் தான் வருவார். அப்ப கடவுள் சித்தர்கள் ரூபத்தில் மனிதரோடு மனிதராக கலந்து நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க, டெய்லியும் செய்யறாங்க. நமக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. அப்ப சித்தர்கள் நம்மளோடு வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். நம்மோட பக்கத்துல உட்கார்ந்து ஒரு ஹோட்டல்ல நம்மளோட உட்கார்ந்து சாப்பிடலாம், நம்ம கோயில்ல நம்ம கூட அடுத்த பிரசாதம் வாங்கியிருக்கலாம், நமக்கு ஒரு வழி சொல்லலாம், ஏப்பா போய் அந்த சாமியை கும்பிட்டு போப்பா. ஏதோ கோயிலுக்கு போயிருப்போம், அந்த மூலையில நம்ம தான் மூளை முடுக்கெல்லாம் சாமி இருந்தா போய் கும்பிட மாட்டோமே, ரெண்டு படி ஏறி போற மாதிரி இருந்தா கீழே இருந்து வணக்கம் போட்டு அப்படியே கிளம்பிடுவோம். திடீர்னு அங்கிருந்து ஒரு குரல் கேட்கும், தம்பி பக்கத்துல போய் நல்லா சாமி கும்பிடுங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்கும். எனக்கெல்லாம் அந்த குரல் நிறைய கேட்டிருக்கு. இந்த சித்தர்களை பத்தி படிக்கும் போதுதான் நினைச்சிருக்கேன், யாரோ வந்து நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், நாம் அது யார் என்று கண்டுகொள்ளவில்லை. ராமேஸ்வரத்துல எனக்கு நிறைய நடந்திருக்குது. அதுல அதை வந்து நான் ராமேஸ்வரத்தை பத்தி சொல்லும் போது நான் சொல்றேன்.
அது வந்து மிகப்பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலயும் நடக்கும். பேருந்துல போறீங்க, ஒரு பைக்ல போறீங்க, மனித ரூபத்துல தம்பி அந்த ஸ்டாண்ட் எடுத்து விட்டு போங்க, பார்த்து போங்க, சேலை மாட்டுது அந்த மாதிரி சொல்றவங்க, தம்பி அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்றது, ஒரு பூனையாக குறுக்க போய் இன்னைக்கு நீ வெளியில போகாத, இன்னைக்கு வந்து உனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாம இருக்கு அப்படின்னு சொல்றது, இல்லை ஒரு பாம்பாக அரவமாக குறுக்கே செல்வது, சகனம் சரியில்லைன்னு திரும்பி வந்துரும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறது. இது எல்லாம் சித்தர்கள் நமக்காக தினசரி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் அவர்களை புரியாமல் இந்த உலகத்தில் நாம் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் சிந்திக்கிறேன், நான் எழுகிறேன், நான் உறங்குகிறேன், நான் உண்ணுகிறேன், நான் வேலை செய்கிறேன், நான் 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 நானே எல்லாமே நானாக நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி அல்ல, நான் என்னை ஒரு சித்தரோடு இணைத்துக் கொண்டால் என் வாழ்க்கை இன்னும் ரொம்ப வளமா மாறிடும். அவ்வளவுதான். நீங்க இறைவன்கிட்ட போய் நான் நேரடியாக எதுவும் கேட்டுட்டே இருக்க வேண்டியதே கிடையாது. நீங்க வந்து கன்னிராசிக்காரங்க குதம்பை சித்தரை புடிச்சீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுமானாலும் வந்து உதவி செய்வார். கன்னியாக வருவார், காதலியாக வருவார், தாயாக வருவார், தந்தையாக வருவார், உங்களுடைய வளர்ப்பு பிராணியாக வருவார், உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நண்பர்களாக வருவார். குதம்பை சித்தர் எந்த உருவத்திலாவது வந்து உங்களை காப்பாற்றியே தீருவார். இவருடைய ஜீவசமாதி மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில்ல தட்சிணாமூர்த்திக்கு அருகில் இருக்கிறது. யாரும் எளிமையாக போகக்கூடிய இடம் தான். அங்க போயிட்டு ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்கி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரியை ஒன்றாக வைத்திருப்பார்கள். இது வந்து நிறைய கடைகள்ல கிடைக்குது, இல்லைனாலும் நம்மளுடைய அலுவலகத்துல கிடைக்கும். நீங்க வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அலுவலகத்துக்கு ஒரு மெசேஜ், நீங்க வந்து எல்லா மெசேஜும் பின் பண்ணிருப்பாங்க. அதுல வந்து நீங்க ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும், உங்க அட்ரஸ் போட்டு விட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவாங்க. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரி ஒரு அகல் விளக்குல முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கும் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரியை ஒன்றாக வைத்து அதுல நெய் தீபம் ஏற்ற வேண்டும் இவருக்கு. மயூரநாதர் சிவன் கோயிலாச்சே, குதம்பை சித்தருக்கு எதற்காக நான் போய் நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு தோணும்ல, இழுப்ப என்னதானே ஏற்றணும். ஆனா இல்ல, இவர் நெய்யை மிகவும் விரும்பி சாப்பிட்டதாக இந்த போகர் ஏழாயிரம் நூட்கள் இங்கே குறிப்பிடப்படுகிறது. நெய்யில்லா உண்டிபால் அப்படின்னு அவர் நெய்யை ரொம்ப விரும்பி இருக்கிறார். நாமளும் அவருக்கு நெய்யிலே தீபம் போடுவோம், அதான் நெய் தீபம். சோ நெய் தீபம் போட்டு அவரை வழிபடுங்கள். நேரா மயூர்நாதர் கோயிலுக்கு போறீங்க, கண்ணை மூடினீங்க, உக்காந்தீங்க. இப்போ அப்படியே குதம்பை சித்தர் உங்ககிட்ட வர்றாரு. வந்த உடனே மகனே உனக்கு என்ன வேண்டும், மகளே உனக்கு என்ன வேண்டும்னு அவர் கேட்கிறாரு. இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சிரமங்களையும் சொல்கிறீர்கள். ஐயா, மனிதனாக மானிட பிறவியாக நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். வேலையில துன்பமா, தொழில்ல துன்பமா, குழந்தை இல்லையா, குழந்தைக்காக காத்திருக்கிறீர்களா, திருமணத்துக்காக காத்திருக்கிறீர்களா, பொருளாதாரத்துக்காக காத்திருக்கிறீர்களா, தொழிலுக்காக காத்திருக்கிறீர்களா, இல்லை வேறு எதற்காக காத்திருக்கிறீர்களோ, ஐயா இந்த மாதிரி இதுக்காக நான் காத்திருக்கிறேங்க, கொஞ்சம் சிவபெருமான்ட்ட சொல்லி எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்கய்யா அப்படின்னு அவருடைய பொற்பாதங்களில் உங்களுடைய சிரத்தை தாழ்த்தி அவரை வணங்கும் பொழுது அவர் உங்களுக்கு அப்படி ஆசீர்வாதம் பண்ணி திரும்பி சிவபெருமானை பார்த்தா போதும். அவர் சிவபெருமான்கிட்ட போய் சொல்ல வேண்டியதில்லை. திரும்பி அப்படி சிவபெருமானை பார்த்தார்னா சிவபெருமான் உள்ளிருந்தே அருள் செய்தோம் அப்படின்றவர்.
ஏன்னா சித்தர்கள் மிகவும் வேண்டப்பட்டவர்கள் சிவபெருமானுக்கு. சிவ சித்தர்கள் கூப்பிட்டா சிவபெருமான் வருவார். சிவபெருமானையே சபித்த சித்தர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவன் சித்தர்களுக்கு பயந்தே சிவபெருமான் போற இடத்துல ஏப்பா இப்படிலாம் பண்றீங்க, யாரா விட்டுருங்கப்பா அப்படிலாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பின்னாடி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள வரும். அதனால சித்தர்களுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. ஏன்னா அவர்கள் சிவனுடைய அம்சம். என்னோட அம்சம் என்னை திட்டுவதற்கும் அதற்கு உரிமை என்று உண்டு, என்னை பாராட்டுவதற்கும் உரிமை உண்டு. சித்தர்கள் சிவபெருமானின் அம்சம். சோ கன்னிராசிக்காரர்கள் குதம்பை சித்தரை வழிபடுங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். இவங்க வந்து சாமி அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான உத்தரத்திலோ அல்லது அஸ்தத்திலோ அல்லது சித்திரையிலோ போய் வழிபடுறது மிக மிக சிறப்பு சாமி. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த திரி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து திரி கிடைச்சா முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரி போட்டு வழிபடலாம். ஒரே அகல் விளக்குல கும்பிடணும். இல்லைன்னா இருபத்தி ஏழு தீபம் போட்டு கும்பிடலாம், நெய் விளக்கு போட்டு கும்பிட்டு வரலாம். போயிட்டு வந்தா மிக மிக சிறப்பா இருக்கும் சாமி. நீங்க வந்து இது வரைக்கும், அதாவது நீங்க மருத்துவரால் கைவிடப்பட்டீங்களா, இல்ல உங்க உறவுகளால கைவிடப்பட்டீங்களா, இல்ல ஜோதிடத்துல இருந்து உங்களை காப்பாற்ற முடியலையா, என்னன்னே தெரியல, எனக்கு வந்து நானும் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன், என்னை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னா இந்த சித்தரை பிடியுங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.
சுகமே சொல்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றி.
சுகமே சொல்க சாமி.